ஆனா இந்த மாதிரி காலி பசங்க கையில அருவாளை வச்சுட்டு கொடூர கத்திகளோட ஆயுதங்களோட ட்ரெயின்ல பயணிக்கிறாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல போறாங்க, எல்லா கடைகளுக்கு போறாங்க, வீதிகளுக்கு போறாங்க, வராங்க. ஆனா அவங்களை எந்த போலீஸும் கண்டுக்கிறது இல்லை, எந்த காவல்துறையும் அவங்களை பிடிக்கிறது இல்லை. பிரபாகரன் விடுதலை புலிகள் தமிழ் ஈழம்னு பேசணும் அப்படின்னா வழக்கு போடுறான். ரோட்ல குப்பை கொட்டக்கூடாதுன்னு சொல்லி அரசாங்கம் ஃபைன் போட்ட காலமெல்லாம் போய் ரோட்ல குப்பை கொட்டுது அரசாங்கம். நடு ரோட்ல குப்பை கொட்டாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லாம் போராடுறாங்க. அந்த ஊர் மக்கள் மேல 120 பேருக்கு மேற்பட்டவங்க பேரு வழக்கு பதிவு செஞ்சு வச்சிருக்கு இந்த தமிழ்நாடு அரசு. வறுமையில பிடியில் நிற்கக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களையும் தொடர்ச்சியா திருப்ப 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 ஏமாத்தி ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்துட்டு கேவலம் இந்த கமிஷனுக்கு 2 ரூபா கமிஷனுக்கு ஆசைப்பட்டு துப்புரவு பணியாளர்கள் ஏன் பணி நிரந்தரம் செய்ய முடியல? அந்த கம்பெனிக்கு வித்தாதான் இவனுக்கு காசு கிடைக்கும். மில்லி உள்ள போனா போது கில்லி வெளியே வருவான்டா, வந்துட்டான்டா கில்லி, 4 கில்லி வெளியே வந்துட்டானுங்க. இனி எத்தனை கில்லி நாட்டுக்குள்ள இருக்கான்னு தெரியல. ஆசிரியர்களுக்கு ஓட்டு, அதான் ஆசிரியர்களே ரோட்ல இறங்கி போராடிட்டு இருந்தா அந்த மாணவர்களை ஏன்டா பாப்பான்? அரசு பள்ளி ஆசிரியர்கள் ரோட்ல இறங்கி போராடிட்டு இருக்கிறான், பணி நிரந்தரம் கூடு, அதை கூடு, இதை கூடுன்னு உட்காந்து ரோட்ல இறங்கி போராட அவனை விட்டுருக்கு நீ. அப்புறம் எப்படி அவன் அந்த குழந்தைகளை நல்லா வளர்த்துவான்? தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு காவல்துறைன்னு ஒண்ணு இருக்குதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுப்புது. எப்படி அரசு போக்குவரத்து துறையில இருந்த தமிழ்நாட்டுங்கிற வார்த்தையை காணாம போச்சோ அது போல தமிழ்நாட்டுல காவல்துறையே இல்லையா? எல்லாமே இந்த துப்புரவு பணியாளர்கள் போராடி இருக்காங்க, அவனை அரெஸ்ட் பண்றதுக்கு போயிட்டான் பாதி பேர். அரசு ஊழியர்கள் போராடுறாங்க, அவனை அரெஸ்ட் பண்ண போயிட்டான். இன்னும் இருக்க பாதி பேர் திருப்பூர்ல கொண்டு போய் மாநகராட்சி ரோட்டை கொண்டு போய் குப்பை கொட்டிட்டு இருக்கா, அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கே பாதி காவல்துறை போயிருச்சு. அப்ப இந்த மாதிரி சமூக விரோத செயல்களை தட்டி தட்டி கேட்கவும் அதை நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுக்கிறதுக்கும் தமிழ்நாடு காவல்துறை கிட்ட என்ன செயல் திட்டம் இருக்குது? இன்னும் இருக்கிற 4-5 பேரு இந்த மாதிரி வாட்ச்மேன் யாராவது அஜித்குமார் ஏதாவது வாட்ச்மேன் சிக்குவான், அவனை போய் 4-5 பேர் சேர்ந்து அடிச்சு கொல்லலாம் அப்படின்னு சொல்லி சுத்திட்டு இருக்கிறீங்களா? இன்னும் சமூக வலைதளங்கள ஏகப்பட்ட குழந்தைகள், சின்ன சின்ன பசங்க, அந்த கத்தியை தூக்கி ஒரு காய்கறி கூட வெட்ட தெரியாதவனுங்கள இன்னைக்கு வந்து கொலை பண்றதுக்கு வந்து நின்று இருக்கிறாங்க. அந்த மாதிரி பசங்களை கண்காணிச்சு தடுத்து நிறுத்துறதுக்கு இந்த தமிழ்நாடு அரசு ஏதாவது ஒரு முயற்சி எடுத்திருக்கா? ஹெல்மெட் போடாம போனீங்கன்னா சுத்தி சுத்தி பிடிப்பானுங்க. ஒரு மக்கள் பிரச்சனை மக்கள் போராட்டம்னா அப்படியே வழக்கு போட்டு அமுத்துவாங்க. மீம்ஸ் போட்டீங்கன்னா பாம்பு போட்ட மாதிரி எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. தமிழ்நாட்டுல 0% கஞ்சா இருக்காமா? 0% கஞ்சா தமிழ்நாட்டுல, கஞ்சாவே இல்லாத நிலைமை நாங்க உருவாக்கி இருக்கோம் அப்படின்னு வெக்கமே இல்லாம பேசக்கூடிய திராவிட மாடல் கிட்ட நம்ம எழுப்பக்கூடிய கேள்வி என்னன்னா, ஸ்டாலின் அரசு மருத்துவமனையில 3 அடிக்கு கஞ்சா செடி வளர்ந்துருக்கு. அப்பாவு கிட்ட போய் கேட்கும் போது, நம்ம Dmk அப்பாவு கிட்ட போய் கேட்கும் போது அப்படி சொல்ல தெரியாம முளைச்சிருக்கும். தெரியாம முளைக்கிற கதை தக்காளி செடியா? கஞ்சா செடி முளைச்சிருக்குது, அதை கேட்டா தெரியாம முளைச்சிருக்குங்கிறான். அப்ப திட்டமிட்டு இவங்க எல்லாம் வளர்த்திட்டு இருக்கிறாங்க கஞ்சாவை வந்து இந்த அரசாங்கமே திட்டமிட்டு பரப்புது.
உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டுல வாழக்கூடிய ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்துட்டு இருக்கோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய, பதட்டம் அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம் இன்னைக்கு நம்மளுடைய சென்னை அருகாமையில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டத்துல நடந்திருக்குது. ஒரு வடமாநிலத்து இளைஞன், வடமாநிலத்து தொழிலாளி ஒருத்தன் அவன் வேலை நிமித்தமா ட்ரெயின்ல பயணிச்சுட்டு இருக்கும் போது போதை கலாச்சாரத்துக்கு உள்வாங்கப்பட்ட ஒரு 4 காலி பசங்க, திராவிடத்தின் பால் இன்னைக்கு சோகால்டு திராவிட மாடலால் உருவாக்கப்பட்ட, திராவிட மாடலால் வளர்த்து எடுக்கப்பட்ட, அப்படிதான் நான் சொல்லுவேன். இந்த காணொலியில முழுமையா பாருங்க. இது இந்த பசங்களுக்கும் திராவிட மாடலுக்கும் என்ன சம்பந்தங்கிறது இந்த காணொலியில விலாவரியா பேசுவ உறவுகளே. வாருங்கள் உறவுகளே, இந்த காணொலிக்கு முழுமையா போனா. நான் உங்க அரவிந்த், இது உங்கள் தமிழ் புலி வலையொலி. நேற்றைய இரவுல இருந்து நம்ம சமூக வலைதளத்துல ஒரு காணொலி ஒண்ணு மிக வைரலா பரவிட்டு இருக்கு. அந்த காணொலி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, வடமாநிலத்த தொழிலாளர் ஒருத்தன் ஒரு ட்ரெயின்ல திருவள்ளூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட அந்த பகுதியில ட்ரெயின்ல சென்னையில இருந்து திருவள்ளூர் போயிட்டு வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு வடமாநிலத்த தொழிலாளி ஒருவன் ட்ரெயின்ல பயணிச்சுட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு வந்த 4 காலி பசங்க, காலி பசங்கிறதுமே முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, அந்த பசங்களுக்கு வெறும் ஒரு அதுல இருக்க 16 வயசு, 2 பசங்களுக்கு 16 வயசு, 2 பசங்களுக்கு 18 வயது. கிட்டத்தட்ட அவங்கள இளைஞன்னு கூட சொல்ல முடியாது, அவங்கள சிறுவார்கள், சீரார்கள். கிட்டத்தட்ட அரசாங்கத்தோடைய கவனத்தின்படி அவங்கள 18 வயசுக்கு குறைவா இருக்கக்கூடிய நபர்கள். அப்படி அந்த 4 பேரு அந்த ட்ரெயின்ல ரீல்ஸ் வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு கஞ்சா குடுக்கி இல்லாட்டி கஞ்சா பிரியர்கள், நம்ம அரசாங்கத்தோட பார்வையிலிருந்து சொல்லணும் அப்படின்னா அவங்களா கஞ்சா பிரியர்கள், குடிகாரன்னு சொல்லக்கூடாது, குடி பிரியர்கள். அந்த மாதிரி இவங்கெல்லாம் கஞ்சா பிரியர்கள், கஞ்சா பிரியர்கள் சிறார்கள் 4 பேர் சேர்ந்து அவங்களுடைய முழு நேர வேலையே அப்படிதான். அவங்களா ஸ்கூலுக்கே போறாங்களா, ஸ்கூலுக்கு போறது இல்லையா? நம்மளுடைய திராவிட மாடல் அரசாங்கம் ஒரு அரசாங்க பள்ளியை எப்படி நடத்துது, அரசாங்க பள்ளியில எத்தனை அட்டண்டன்ஸ் இருக்காங்க, அந்த பசங்களை ஸ்கூலுக்கு வராங்களா இல்லையா, போறாங்களாங்கிற எந்த ஒரு கவனத்திலையும் அவங்க எடுத்துக்கிறது இல்லை. இந்த லட்சணத்துலதான் தமிழ்நாடு அரசு ஸ்கூல்கள் வந்து இயங்கிட்டு இருக்குது. அந்த பசங்க ஸ்கூல்ல தான் படிச்சுட்டு இருக்கானுங்க, ஆனா அட்டண்டன்ஸே எடுக்கிறது இல்லையாம, அட்டண்டன்ஸ் ஸ்கூலுக்கே போகிறது இல்லை அந்த பசங்க. அப்ப அந்த அந்த டிபார்ட்மெண்ட், அந்த நிறுவனம், அந்த அந்த ஸ்கூலிங் சிஸ்டம் ஏன் இந்த பசங்க நம்ம ஸ்கூலுக்கு வர்றதில்லை, ஏன் இந்த பசங்களுக்கு அட்டண்டன்ஸ் இல்லைங்கிற என்னைக்காச்சும் கேள்வி எழுப்பியிருக்காங்களா? அதை நோக்கின பார்வை இருக்கா? படிக்க வந்தா வா, வராட்டி போ, கேடு கெட்டு போ, எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது அப்படிங்கிற ஒரு துணியில அந்த பசங்க எந்த ஸ்கூலுக்கு போறதில்லை. 24 மணி நேரமும் ஏதோ ஒரு போதை பழக்கத்துக்கு ஆளாக்கப்பட்டு, ஒண்ணு கஞ்சா, இல்லாட்டி ஏதோ என்னென்னமோ சொல்றாங்க, பவுடருங்கிறான், மாத்திரைங்கிறா, தண்ணிங்கிறான், என்னென்னமோ சொல்றாங்க. டிசைன் டிசைனான போதை கலாச்சாரத்துக்கு உள்வாங்கப்பட்டு இன்னைக்கு அந்த பசங்களோட 24 மணி நேரம் வேலை என்னன்னா போன்ல பப்ஜி விளையாடுவானுங்க. இன்னொன்னு இட்டு அந்த ரீல்ஸ் ஒண்ணு வீடியோ எடுத்துட்டு கத்தி கையில வச்சுட்டு ரீல்ஸ் வீடியோ எடுத்துட்டு அப்படியே பறஞ்சிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா அந்த பசங்களுடைய முழு நேர வேலையாவே இருக்குது. இதையெல்லாம் அரசாங்கம் எந்த ஒரு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கிறது இல்லை. நீ ஹெல்மெட் போடாம போங்க, உங்களை சுத்தி சுத்தி பிடிப்பான். ஆனா இந்த மாதிரி காலி பசங்க கையில அருவாளை வச்சுட்டு கொடூர கத்திகளோட ஆயுதங்களோட ட்ரெயின்ல பயணிக்கிறாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல போறாங்க, எல்லா கடைகளுக்கு போறாங்க, வீதிகளுக்கு போறாங்க, வராங்க. ஆனா அவங்களை எந்த போலீஸும் கண்டுக்கிறது இல்லை, எந்த காவல்துறையும் அவங்களை பிடிக்கிறது இல்லை.
இப்ப இந்த ஒரு நிலைமை தமிழ்நாட்டுல உருவாகிறதுக்கு யாரு காரணம்? அந்த பசங்க தொடர்ச்சியா இதுக்கு முன்னாடி நம்ம கவனிச்சிருப்போம், சுர்ஜித்னு ஒரு பையன், கிட்டத்தட்ட அந்த ஆணவ படுகொலை பண்ண போலீஸ்காரனோட பையனா இருக்கக்கூடிய சுர்ஜித்ங்கிற பையன் இதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல கத்திய கையில வச்சு ரீல்ஸ் வீடியோ போடுவான். அந்த பையன் தான் அன்னைக்கு இந்த ஆணவ படுகொலை செஞ்சான். இன்னைக்கு இந்த காலி பசங்க 4 பேர் சேர்ந்து என்னதான் வடமாநில தொழிலாளருக்கு வாக்குரிமை கொடுக்கக்கூடாது, நாம் தமிழர் கட்சி நாங்க போராடினா கூட மனித நேயத்துல தமிழர்களை மிஞ்சறதுக்கு யாருமே கிடையாது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் போர் நடந்தா கூட குரல் கொடுக்கக்கூடிய நம்மளை போன்ற மான தமிழர்கள் இன்னைக்கு இந்த வடமாநிலத்தை நம்ம நாட்டை நம்பி, நம்மளை நம்பி, நம்மளுடைய நம்மளை மண்ணை நம்பி வேலை செய்ய பொழைப்பிற்காக வந்த ஒருத்தனை அது கொடூரமான முறை கொல்றதுலே பல விதம் இருக்குங்க. அதுலயும் உச்சகட்ட கொடூரம். அந்த காணொலியை நீங்களால பார்க்கவே முடியாது. அது வெறும் ஒரு 2 நிமிஷம் காணொலி தான். அந்த 2 நிமிஷத்துக்குள்ள அந்த மனுஷங்க, அந்த பசங்களுக்குள்ள இருந்த ஒட்டுமொத்த வக்ரமும் முட்டாள்தனமும் கொடூரமும் அது அப்படியே வெளிப்படுது. கிட்டத்தட்ட அந்த காணொலியை நம்ம எப்படி கடந்து போறதுனே தெரியல. நேத்து இருந்து அந்த காணொலி நம்ம மனசுக்குள்ளே நின்றுட்டு இருக்குது. அதாவது இதில் இந்த காணொலியிலிருந்து நமக்கு என்னெல்லாம் புரியுது, இந்த 2 நிமிஷம் காணொலியிலிருந்து என்னெல்லாம் புரியுது அப்படின்னா, இந்த பசங்க தனி உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய நிஜ உலகத்துக்கும் அவங்களுடைய உலகத்துக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. இப்படி ஒரு அசம்பாவிதம் நம்ம செஞ்சா நம்மளோட வாழ்க்கை என்ன ஆகும், அதை பத்தி அவங்களுக்கு எந்த புரிதல் இல்லை. ஒரு ஆயுதத்தோட நம்ம போறோமே, இந்த மாதிரி வீடியோ எடுத்து ரீல்ஸ் போட்டோம்னா போலீஸ் நம்மளை பிடிப்பாங்க. இன்னைக்கு நான் வந்து எங்க அண்ணன் பிரபாகரன் விடுதலை புலிகள் தமிழ் ஈழம்னு பேசணும் அப்படின்னா வழக்கு போடுறான். வால் போஸ்ட் ஓட்ட போனா வழக்கு போடுறான். ஒரு பொது பிரச்சனைக்கு போராடினா வழக்கு போடுறான். அந்த துப்புரவு பணியாளர்கள் பணி நிரந்தர கோரி ரோட்ல இறங்கி போராடி இருக்காங்க. அவங்க பேர்ல அத்தனை பேர்த்து மேலே வழக்கு. அரசு ஊழியர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. குழந்தைகளுக்கு மாணவர்களுக்கு பாடம் சொல்லி குடிக்க அரசு ஊழியர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. அவங்க பேர்ல 1008 வழக்கு. செவிலியர்கள் போராட்ட வழக்கு, எல்லாம் எங்க போனாலும் வழக்கு. கடைசியில போய் பாருங்க, திருப்பூர்ல குப்பைக்கடங்கு பிரச்சனைக்கு பொதுமக்கள் 120 பேர், 125 பேர்த்துக்கு மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. துப்புரவு பணி அந்த குப்பை பிரச்சனைக்காக பொதுமக்கள், எந்த கட்சி சார்பில்லாத பொதுமக்கள் என் வீட்டுக்கிட்ட குப்பை கொட்டாதீங்கன்னு சொல்லி போராடினாங்க. எப்படி பாருங்க, பொது ரோட்ல குப்பை கொட்டக்கூடாதுன்னு சொல்லி அரசாங்கம் ஃபைன் போட்ட காலமெல்லாம் போய் ரோட்ல குப்பை கொட்டுது அரசாங்கம், நடு ரோட்ல குப்பை கொட்டாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லாம் போராடுறாங்க. அந்த ஊர் மக்கள் மேல 120 பேருக்கு மேற்பட்டவங்க பேரு வழக்கு பதிவு செஞ்சு வச்சிருக்கு இந்த தமிழ்நாடு அரசு. ஆனா இந்த மாதிரியான காலி பசங்களோ போதைக்கு உள்ளாக்கப்பட்டு சமூக விரோத செயலில் ஈடுபட்டு இருக்க இவனுங்களை எல்லாம் கண்டுக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு எந்த ஒரு நேரமும் இல்லை. ஏன்னா இவங்க பின்னாடி தெரிஞ்சிருக்கோம், யார் யாரெல்லாம் தமிழ்நாட்டுக்காக போராடுறாங்களோ அவங்க பின்னாடியே காவல்துறை தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி சமூக விரோத செயல்கள் பண்றவங்க பின்னாடி காவல்துறைக்கு பின்னாடி போக நேரம் இல்லை.
எப்படி பாருங்க, நம்ம தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு எவ்வளவு முற்போக்கா இந்த நாட்டை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இதான் திராவிட மாடல். அப்போ ஒரு 17 வயசு பசங்க ஸ்கூலுக்கு போறாங்களா இல்லையா, அவர்கள் ஏன் ஸ்கூலுக்கு வரல, இவர் 6 அவங்களை அடிக்கடி ஸ்கூலுக்கு வராங்க, அடிக்கடி ஸ்கூலுக்கு வரலங்கிறத கண்காணிக்கிற கூட நேரம் இல்லாம எந்த ஒரு அக்கறையும் அந்த குழந்தைகள் மேல எடுத்துக்காம ஒரு அரசாங்கம் இயங்குது. அந்த குழந்தைகளோட பேரண்ட்ஸோடைய வாழ்வாதாரத்துல கை வச்சுட்டீங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்திலையும் பொருளாதார வளர்ச்சியிலையும் இந்த அரசாங்கம் எந்த இடத்துலயும் பங்களிப்பு கிடைக்கல. கடைசி வரைக்கும் அவங்கள கூலி தொழிலாளிகளை வச்சுட்டீங்க அவங்கள. அதனால அவர்களால அவங்களோட குழந்தைகளுடைய வளர்ச்சியை நோக்கி அவங்களால பயணிக்க முடியல. 9 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு வரா கூலி தொழிலாளி ஒருத்தன், அவன் எப்படி அவன் குழந்தை என்ன படிக்கிறா என்ன வைக்கிறான்னு எப்படி பாப்பா, அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலைமையில இருக்குது இன்னைக்கு தமிழ்நாடுல பல கூலி தொழிலாளர்களோட வீடு. மாசம் 1000 ரூபாய் கொடுத்தா மட்டும் போதுமா? இந்த குழந்தைகளோட எதிர்காலத்தை பாதுகாக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்யுது? இந்த மாதிரியான ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய, வறுமையின் பிடியில நின்றுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோருடைய குழந்தையும் நான் பாதுகாப்பேன், ஒவ்வொரு குழந்தைகளோட எதிர்காலத்தையும் நான் பாதுகாப்பேன், அவங்களோட கல்வியில நான் கவனம் செலுத்துவேன், அவங்களுடைய தனிநபர் வளர்ச்சியிலையும் நான் கவனம் செலுத்துவேன்னு சொல்றதா ஒரு நல்ல அரசாங்கமா இருக்குமே ஒழிய 1000 ரூபா கொடுக்குறேன், 1500 ரூபா கொடுக்குறேன், எங்கடா உங்க அப்பா வீட்டு இருந்தா காசு எடுத்துக்கொண்டு கொடுக்குறேன், கேள்வி எழுப்புது இல்லையா? அந்த மாதிரி எவன் காசை எடுத்து எவனை எவன் கொடுக்கறது? ஒரு நல்ல ஒரு ஸ்கூல் உருப்படியா நடத்துனியே, ஒரு எஜுகேஷன் சிஸ்டத்தை உருவாக்கு, ஒரு நல்ல ஒரு எக்கனாமியை கிரியேட் பண்ணுன்னு சொல்லிதான் உனக்கு ஓட்டு போடுறாங்க. 1000 ரூபா கொடு, 2000 ரூபா கொடு, மாசம் மாசம் கொடு, 6 மாசத்துக்கு கொடுன்னு கேட்டா உனக்கு ஓட்டு போடுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வறுமையில் பிடியில் நிற்கக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களையும் தொடர்ச்சியா திருப்ப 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 ஏமாத்தி ஆட்சி அதிகாரத்துல உட்காந்துட்டு கேவலம் இந்த கமிஷனுக்கு 2 ரூபா கமிஷனுக்கு ஆசைப்பட்டு துப்புரவு பணியாளர்கள் ஏன் பணி நிரந்தரம் செய்ய முடியல? அந்த கம்பெனிக்கு வித்தாதான் இவனுக்கு காசு கிடைக்கும். எல்லாத்தையும் பிரைவேடைசேஷன் பண்ணி கமிஷன் வாங்கி திங்கக்கூடிய பூதமா மாறி நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த தேர்தலோட புறக்கணிக்கணும், வீட்டுக்கு அனுப்பணும். அதுதான் இந்த நாட்டுக்கு ஒவ்வொரு குடிமகனும் செய்யக்கூடிய ஒரு ஜனநாயக கடமையா. இந்த சமூகத்துல சீரழிஞ்சு நிற்கக்கூடிய இந்த மாதிரியான பிள்ளைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது திரை சினிமா, சினிமா மோகம். ஒரு சினிமாவில ஒரு கஞ்சா வியாபாரிய, ஒரு போதைப் பொருள் கடத்துறவன, ஒரு ரவுடிய ஒரு சினிமா பட ஒரு நடிகனா நீங்க சித்தரிக்கிறீங்க, ஒரு ஹீரோவா நீங்க காட்டுறீங்க. காட்டி ஒரு படம் வருது, அந்த படத்தை நீங்க எப்படி தமிழ்நாடு அரசு எப்படி வெளியிடுது? மில்லி உள்ள போனா போது கில்லி வெளியே வருவாண்டா, வந்துட்டான்டா கில்லி, 4 கில்லி வெளியே வந்துட்டானுங்க, இனி எத்தனை கில்லி நாட்டுக்குள்ள இருக்கான்னு தெரியல. இதெல்லாம் தான் இந்த குழந்தைகளுக்கு நீங்க சொல்லி கொடுத்துருக்க விஷயமா? இப்ப எவனை இப்படி இந்த படத்துல நடிச்சவனை திட்டுறதா, இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட்டா அரசாங்கத்தை பத்தி பேசுறதா, யாரை பத்தி பேசுறதுனே தெரியல நமக்கு. பாக்குறக்கே ரொம்ப கொடூரமா இருக்குங்க. எப்படி இப்படி ஒரு சமூகத்தை நம்ம உருவாக்குறோம், இந்த சமூகத்துல தான் நம்ம வாழ்றோமாங்கிறத நினைச்சாலே நமக்கு பயமா இருக்கு. திராவிட மாடல், திராவிட மாடலை பார்த்து தான் இந்தியாவே அரசாங்கத்தை நடத்துறாங்க. அரசாங்கம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறதா திராவிட மாடல்னு சொல்லி மாறு தட்டிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு தெரியுதா? இன்னைக்கு நார்த் இந்தியால இருக்கக்கூடிய போதை கலாச்சாரம் மெதுவா மெதுவா சவுத் இந்தியாவிலையும் பரவிட்டு இருக்கு, குறிப்பிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டு இருக்குது.
தமிழ்நாடு எவ்வளவு ஒரு பூங்காவா இருந்துச்சு, பத்திரமா இருந்த தமிழ்நாட்டை ஒரு 15 வருஷத்துல அழிச்சுட்டாங்க இந்த திராவிடவாதிகள். ஏடிஎம்கே Dmk ரெண்டு பேரும் தான். இதுல மாற்றுக்கிறதே இல்ல. போட்டி இவங்க ரெண்டு பேத்துக்கு ஏடிஎம் Dmk க்கும் TVKக்கும் தான் போட்டி. அப்படி கிடையாது, இந்த எல்லா திராவிடவாதிகளுக்கும் தான் போட்டி. நீ இந்த நாட்டை நல்லா கெடுக்கிறியா, உனக்கு மேல நான் வந்து இந்த நாட்டை மொத்தமா கெடுக்கிறேனா அப்படிங்கிறது. நமக்கு எழக்கூடிய கேள்வி என்னன்னா, ஒன்னாவது ஒரு பப்ளிக் ஸ்கூல்ல ஒரு சின்ன சின்ன பால்வாடிகள்ல அரசு பள்ளிகளை படிக்கக்கூடிய ஒன்னாவது படிக்கிற ஒரு பையனை அவன் ரெண்டாவது ஒழுங்கா படிக்கிறானா, அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? மூணாவது அவன் சரியா போறானா, நாலாவது போறானா, ஆறாவது வரும்போது அந்த பசங்க எல்லாம் மிஸ்டேக்கா மாறுறானுங்களே, எப்படி அது மாறுது? அந்த பசங்களை திருப்பி ஒழுங்கா ஒரு ஸ்கூலிங் சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வரதுல எங்க நம்ம தவற விடுறோம்? ஒவ்வொரு அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு ஓட்டு, அதான் ஆசிரியர்களே ரோட்ல இறங்கி போராடிட்டு இருந்தா அந்த மாணவர்கள் ஏன்டா பாப்பான்? அரசு பள்ளி ஆசிரியர்கள் ரோட்ல இறங்கி போராடிட்டு இருக்கிறா, பணி நிரந்தரம் கூடு, அதை கூடு, இதை கூடுன்னு உட்காந்து ரோட்ல இறங்கி போராட அவனை விட்டுருக்கு நீ. அப்புறம் எப்படி அவன் இந்த குழந்தைகளை நல்லா வளர்த்துவான்? எதை பத்தி கவலை இல்லை, காசு கமிஷன் ஓட்டுக்கு காசு, மறுபடியும் ஜெயிக்கணும், இதை தவிர்த்து வர பொழப்பே இல்லை உனக்கு. நாடே சுடுகாடா மாறிக்கிட்டு இருக்குது. ஒரு ரோட்ல குப்பை கொட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அரசாங்கம் ஃபைன் போட்டு நம்ம பார்த்திருப்போம். ஆனா நம்ம திருப்பூர் மாநகராட்சியில ரோட்ல கொண்டு வந்து மாநகராட்சியே குப்பை கொட்டுது. அந்த ஊர் மக்கள் இறங்கி போராடுறாங்க, ஐயோ ரோட்ல குப்பை கொட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி போராடக்கூடிய 126 பேத்துக்கு வழக்கு போட்டிருக்காங்க. பொதுமக்கள், எந்த கட்சியை சாராத பொதுமக்கள் மேல வழக்கு போட்டிருக்காங்க. ரோட்ல குப்பை கொட்டாதீங்கன்னு போராடின மக்களுக்கு மேல வழக்கு போட்டிருக்காங்கப்பா. ஏதாவது ஒரு நாட்டுல நடக்குமா? இன்னைக்கு நம்ம எதுக்கு எடுத்தாலும் திராவிட மாடல், அதுக்கு நாங்க தான் முன்னோடி, இதுக்கு நாங்க தான் முன்னாடி. ஜெர்மனி, பிரான்ஸ் போன ஏதாவது யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல போனீங்கன்னா தெரியும், ரோட்ல குப்பை போட்டா ஃபைன் போடுவான், அரெஸ்டே பண்ணிடுவான். கிரைம்னு கணக்கு வச்சிருக்கான். ரோட்ல குப்பை போடுறதுங்கிறது ஒரு கிரைம்னு கணக்கு வச்சிருக்காங்க. அந்த அரசாங்கத்தை பாருங்க, அப்படியே இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தை பாருங்க. அரசாங்கமே வந்து மாநகராட்சியே வந்து ரோட்ல குப்பை கொட்டுது, போலீஸோட பாதுகாப்போட மாநகராட்சி வண்டி வந்து குப்பை கொட்டுது. இந்த காட்சியெல்லாம் இந்தியாவிலேயே, இந்த தென்னாசியாவிலேயே, இந்த தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்கும். அப்ப தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாடு அரசு இந்த நாட்டை எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறாங்க, எதை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு காவல்துறைன்னு ஒண்ணு இருக்குதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுப்புது. எப்படி அரசு போக்குவரத்து துறையில இருந்த தமிழ்நாட்டுங்கிற வார்த்தையை காணாம போச்சோ, அது போல தமிழ்நாட்டுல காவல்துறையே இல்லையா? எல்லாமே இந்த துப்புரவு பணியாளர்கள் போராடி இருக்காங்க, அவனை அரெஸ்ட் பண்றதுக்கு போயிட்டான் பாதி பேர். அரசு ஊழியர்கள் போராடுறாங்க, அவனை அரெஸ்ட் பண்ண போயிட்டான். இன்னும் இருக்க பாதி பேர் திருப்பூர்ல கொண்டு போய் மாநகராட்சி ரோட்ல கொண்டு போய் குப்பை கொட்டிட்டு இருக்கா, அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கே பாதி காவல்துறை போயிருச்சு. அப்ப இந்த மாதிரி சமூக விரோத செயல்களை தட்டி கேட்கவும், அதை நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுக்கிறதுக்கும் தமிழ்நாடு காவல்துறை கிட்ட என்ன செயல் திட்டம் இருக்குது? இன்னும் இருக்கிற 4-5 பேரு இந்த மாதிரி வாட்ச்மேன் யாராவது அஜித் குமார் ஏதாவது வாட்ச்மேன் சிக்குவான், அவனை போய் 4-5 பேர் சேர்ந்து அடிச்சு கொல்லலாம் அப்படின்னு சொல்லி சுத்திட்டு இருக்கிறீங்களா? அஜித் குமார்ங்கிற ஒரு வாட்ச்மேன் அடிச்சு கொன்ன 4 காவல்துறை அதிகாரிகளுடைய கைய காலை இந்த காவல்துறை வெட்டி வீசியிருக்கா? இல்ல அதுல இருக்க 4 பேர்த்த எவனாச்சும் ஒருத்தனை பிடிக்க ஓட முடியலன்னு சொல்லி என்கவுண்டர் பண்ணி சுட்டி கொன்னு இருக்காங்களா? கொன்ன மாட்டாங்க. என்னப்பா இதுக்கெல்லாம் போய் என்கவுண்டர் பண்ண சொல்லியா? அப்போ ஒரு காவல்துறை அதிகாரி ஒருத்தனை ஒரு ரவுடி ஒருத்தன் வெட்டிட்டானா அவனை என்கவுண்டர் பண்ணிக்கலாம், தப்பு இல்ல.
என்ன கோயம்புத்தூர்ல ஒரு மாணவி ஒரு பாலியல் பலாத்காரம் பண்ணானுக்கு 3 பேர் 4 பேர் சேர்ந்துட்டு அவனுங்களை என்கவுண்டர் பண்ண மாட்டாங்க. ஆனா காவல்துறை அதிகாரி எவனாச்சும் ஒரு ரவுடி ஒருத்த வெட்டி கொண்டுட்டானா அவனை என்கவுண்டர் பண்ணி தீர்த்துருவாங்க. அப்போ உங்க காவல்துறை எதுக்கு அது செய்யறாங்க? காவல்துறை மேல நாளைக்கு விசாரணை செய்ய போகக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மேல எவனாச்சும் ஆயுதம் வீசினீங்க அப்படின்னா என்கவுண்டர்ல போட்டுருவாங்கிற பயத்தை உருவாக்குறாங்க. அந்த விஷயத்த ஒரு சென்சேஷனால நியூஸா கன்வெர்ட் பண்றாங்க. ஒரு என்கவுண்டர் பண்ணோன்னே அது முழுக்க முழுக்க தமிழ்நாடு முழுமைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு தலைப்பு செய்தியா அது மாறுது, எல்லாத்துக்கும் போய் சேருது அந்த விஷயம். அப்போ இந்த மாதிரி சமூக விரோத செயல் செய்யறவங்களை ஏன் என்கவுண்டர் பண்ணக்கூடாது? குறைந்தபட்சம் அவன் கையை காலை ஏன் தட்டி உடைச்சா அதை நியூஸா ஏன் காட்டக்கூடாது? இந்த மாதிரியான பசங்க அவங்க இந்த உலகத்திலே இல்ல, அவங்க வேற உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு ரீல்ஸ் எடுத்து போட்டோம், ஆயுதத்தோட ஒரு ரீல்ஸ் எடுத்து போட்டோம் அப்படின்னா காவல்துறை நம்மளை அரெஸ்ட் பண்ணணுங்கிற பயம் இல்லை. காவல்துறை உயர் அதிகாரியா இருக்கக்கூடிய அந்த சுர்ஜித்துங்கிற அந்த பையன், அந்த சுர்ஜித்துன்னு ஒரு ஆணவ படுகொலை சொன்னா இல்லையா, செஞ்சா இல்லையா, அந்த பையனுடைய அப்பாவும் அம்மாவும் 2 பேருமே காவல்துறையில இருக்காங்க. அந்த பையன் அவனுடைய சமூக வலைதள பக்கத்துல ஆயுதங்களோட ரீல்ஸ் எடுத்து போட்டிருக்கிறான். வெட்டுவோம் வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி ரீல்ஸ் எடுத்து போட்டுருக்கான். கோபி சுதாகர்ல போடுவாங்க, அந்த மாதிரி ரீல்ஸ் எடுத்து போட்டுக்கிறான் ஆயுதங்களோட, உண்மையான ஆயுதங்களோட. அப்ப நீ அவனை அரெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா அந்த ஆணவ படுகொலை நடந்திருக்குமா? இன்னி சமூக வலைதளங்கள ஏகப்பட்ட குழந்தைகள், சின்ன சின்ன பசங்க, அந்த கத்தியை தூக்கி ஒரு காய்கறி கூட வெட்ட தெரியாதவனுங்கள இன்னைக்கு வந்து கொலை பண்றதுக்கு வந்து நின்று இருக்கிறாங்க. அந்த மாதிரி பசங்களை கண்காணிச்சு தடுத்து நிறுத்துறதுக்கு இந்த தமிழ்நாடு அரசு ஏதாவது ஒரு முயற்சி எடுத்திருக்கா? ஹெல்மெட் போடாம போனீங்கன்னா சுத்தி சுத்தி பிடிப்பானுங்க. ஒரு மக்கள் பிரச்சனை, மக்கள் போராட்டம்னா அப்படியே வழக்கு போட்டு அமுத்துவாங்க. மீம்ஸ் போட்டீங்கன்னா பாம்பு போட்ட மாதிரி எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுவானுங்க. இப்ப இவங்களெல்லாம் கண்காணிச்சு இவங்களெல்லாம் கட்டுப்படுத்தி நாளைக்கு இந்த பசங்களை சிறைப்பிடிச்சிட்டீங்கன்னாலும் பரவாயில்ல, நாளைக்கு சிறையிலிருந்து வர்றவங்க நல்லொழுக்கமா நல்ல பசங்களா வருவாங்களா? வெளியில இந்த ஒரு தொகுதிக்கு 100 பேர் 200 பேர் இந்த மாதிரி சுத்திட்டு இருக்கிறான். இவர்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தத்தை நீங்க கொடுக்க போறீங்க? தமிழ்நாடு காவல்துறை இந்த மாதிரி சமூக விரோத செயல்கள் செய்யறவங்கள அச்சுறுத்துறதுக்கு என்ன முயற்சி எடுக்க போறீங்க? விடுதலை புலிகள் தமிழ் ஈழம்னு பேசுனீங்கன்னா உட்காந்து வழக்கு போட தெரியுது உனக்கு. இந்த மாதிரி சமூக விரோத செயல் செய்துட்டு கஞ்சா குடிச்சிட்டு போதைக்கு ஆளாகி தைரியமா ஒருத்தர் வீடியோ எடுத்து போடுறான். அந்த பையன் அங்க உட்காந்து கிரைம் பண்ணிட்டு இருக்கான், ஒருத்தர் வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு இருக்கிறான், இன்னொருத்தர் இப்படி காட்டிட்டு இருக்கான், போஸ்ட் கொடுத்துருக்காங்க. சின்ன பசங்க அவங்களுக்கு தெரியல. அப்ப அவங்களை தெரிவிக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகுது? இதோ தம்பிகளா இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணீங்கன்னா காவல்துறை அவங்க முதல்ல பண்றதுங்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயங்கிறத அவங்கள புரிய வைக்கணும் சைக்கலாஜிக்கலா. அதையும் தாண்டி இப்படி செஞ்சா போலீஸ் வந்து நம்மளை சும்மா விடாது. தமிழ்நாடு அரசாங்கம், காவல்துறை, ஸ்டாலின் தலைமையிலான காவல்துறை மிகவும் கொடுமையான காவல்துறை, அது நம்மளை சும்மா விட்டுறாதுங்கிற புரிதல் அவனுக்கு இல்ல. ஏங்க ஒரு சின்ன குழந்தை சொல்லுதுங்க, அப்பா நீ இப்படி எல்லாம் பண்ணினா போலீஸ் பிடிச்சிட்டு போயிருமா? என் குழந்தை சொல்லுதுங்க. அதுக்கு 1வது படிக்கிற குழந்தை சொல்லுது, போலீஸை பார்த்தா பயப்படுது, ஐயோ அப்பா போலீஸ் இருக்காங்க ஹெல்மெட் போட்டியா அப்படின்னு சொல்லி கேக்குது. அப்போ ஒரு படிச்சு வளரக்கூடிய ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய ஒரு சின்ன குழந்தைகளுக்கு இருக்க அறிவு இவ்வளவு பெருசா வளர்ந்து நிக்கிற இந்த பசங்களுக்கு இல்ல. அப்ப அந்த பசங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்காது யாரு தப்பு? சமூக கட்டமைப்புக்குள்ளே அந்த பசங்களை சமூகத்திலிருந்து வெளியே இருக்காங்க.
இந்த பசங்களை சரி செய்யறதுக்கு இந்த அரசாங்கம் என்ன முன்னெடுக்க போகுது? தமிழ்நாடு காவல்துறை இதுக்கு என்ன முயற்சி எடுக்க போகுது? கடைசி வரைக்கும் இந்த மாதிரி கட்சிக்காரங்க பின்னாடியே சுத்திட்டு இருக்க போறீங்களா? இல்ல பொதுமக்கள் போராடிட்டு இருக்காங்க, அந்த போராட்டத்துக்கு பின்னாடி சுத்திட்டு இருக்க போறீங்களா? சமூகத்தை ஒரு ஒழுங்கு கொண்டு வரக்கு என்ன முயற்சி எடுக்க போறீங்க? கஞ்சா புழக்கம் நாளைக்கு தமிழ்நாட்டுல எங்கேயும் இருக்காது, டாஸ்மார்க் படிப்படியா குறைக்கப்படணும் அப்படிங்கறது அரசு ஒரு இதா இல்லாம ஒரு மாநகராட்சி காவல்துறையை அதை கட்டுப்பாட்டு கொண்டு வந்து படிப்படியா அந்த இதை வந்து போதை கலாச்சாரத்தை கொண்டு வரணும். போதை இன்னைக்கு வந்து நம்ம இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கஞ்சா அப்படிங்கிறத வந்து வாக்களிச்சிருக்காங்க. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, கஞ்சா வந்து ஒரு கொடுமையான ஒரு ட்ரக் கிடையாது, அது ஒரு சாதாரண ட்ரக்னு அதை கொண்டு வர்றதற்கான சட்ட திருத்தத்தை ஐநா சபையில போய் அந்த இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஓட்டு போட்டு, மோடி கவர்மெண்ட் வந்து ஓட்டு போட்டு வந்திருக்கிறாங்க. கஞ்சாங்கிறதே ஒரு சாதாரண ட்ரக் தான் அப்படிங்கிறதுக்கு ஓட்டு போட்டு வந்திருக்கிறாங்க. அதை கண்டிச்சு ஏதாவது அறிக்கை வெளியிட்டீங்களா தமிழ்நாடு அரசு? வெளியிட மாட்டாங்க. அதை கண்டிச்சு யாராச்சும் பேசியிருக்காங்க? யாரும் பேச மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள கஞ்சா புழக்கத்தை அதிகரிக்கிறது தான் இவங்க இருக்க அரசியல்வாதிகள் எல்லாத்தோடைய ஒரு செயல் திட்டமாவே இருக்குது. எல்லாம் இந்த பசங்களா தெளிஞ்சிட்டானுங்கன்னா யாருக்கு ஓட்டு போடுவானுங்க? போதை இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குனது தான் தமிழ்நாட்டோடைய பாதுகாப்புக்கு 100% இன்னைக்கு செத்து போன ஒரு இந்திக்காரன் நாளைக்கு நம்ம தான் சாவோம். ரோட்ல போகக்கூடிய ட்ரெயின்ல பாதுகாப்பா நம்ம இருக்கிறோமா? நாளைக்கு ரோட்ல பயணிக்கக்கூடிய நமக்கு எந்த அளவுக்கு சேஃப்டி இருக்குது, பாதுகாப்பு இருக்குது? இந்த மாதிரியான பசங்களையும் இந்த மாதிரியான சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடியவங்க எப்பேற்பட்ட பசங்களா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட காவல்துறையில இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஒரு என்ன சொல்றது, நீங்க பாருங்க, ஒரு Dmk கட்சிக்கார ஒருத்தன் ஒரு கடையில போய் கடையில வேலை செய்யற 4 பசங்களை அடிச்சு கடையெல்லாம் அடி அடின்னு அடிச்சு உடைச்சு ஒரு ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கிறான். இந்த ரவுடித்தனம் பண்றவங்களுக்கு எங்க இருந்து தைரியம் வருது? காவல்துறை கண்டுக்காது, காவல்துறை ஒரு ஏவல் துறையா மாறி போயிருச்சது அப்படிங்கிற நினப்புல இருக்கனாலதான் அவன் தைரியமா இந்த வேலையை செய்யறானுங்க. அவர்களை தடுக்கிறதுக்கு என்ன முயற்சி எடுக்க போறீங்க நீங்க? முழுக்க முழுக்க தோல்வி மாடலா மாறி இருக்குது. மருத்துவத்துறை அமைச்சர்கிட்ட மைக்க கொண்டு போய் நீட்டி, ஐயா என்னங்க இப்படி போதை கஞ்சா குடிச்சிட்டு இந்த பசங்க 4 பேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா யார் பார்த்தா யார் சாட்சி, அவன் கஞ்சா குடிச்சிருக்கான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. தமிழ்நாட்டுல 0% கஞ்சா இருக்காமா? 0% கஞ்சா தமிழ்நாட்டுல, கஞ்சாவே இல்லாத நிலைமை நாங்க உருவாக்கி இருக்கோம் அப்படின்னு வெக்கமே இல்லாம பேசக்கூடிய திராவிட மாடல் கிட்ட நம்ம எழுப்பக்கூடிய கேள்வி என்னன்னா, ஸ்டாலின் அரசு மருத்துவமனையில 3 அடிக்கு கஞ்சா செடி வளர்ந்துருக்கு. அப்பாவு கிட்ட போய் கேட்கும் போது, நம்ம Dmk அப்பாவு கிட்ட போய் கேட்கும் போது அவர் சொல்ல தெரியாம முளைச்சிருக்கும். தெரியாம முளைக்கிற கதை தக்காளி செடியா? கஞ்சா செடி முளைச்சிருக்குது, அதை கேட்டா தெரியாம முளைச்சிருக்குங்கிறான். அப்ப திட்டமிட்டு இவங்க எல்லாம் வளர்த்திட்டு இருக்கிறாங்க கஞ்சாவை வந்து இந்த அரசாங்கமே திட்டமிட்டு பரப்புது. அதனால நாங்க சொல்லிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, வெறும் 1000 2000 ரூபாய் காசை வாங்கிட்டு ஓட்ட போடுற அந்த கலாச்சாரத்தை ஒட்டு மொத்தமா அந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்தி இந்த புதிய ஒரு அரசு அந்த தமிழ்நாட்டுல நிறுவனம். அந்த அரசு எப்படி இருக்கணும்? போதை கலாச்சாரம் ஏடிஎம்கே Dmk இதுக்கு முன்னாடி வந்த எந்த கட்சியும் இல்லாம ஒரு புதிய நல்ல ஆட்சி, போதை கலாச்சாரம் இல்லாம, ஊழல் லஞ்சம் இல்லாம, மது போதை எதற்கும் ஆட்படியாம ஒரு நல்ல ஒரு புதிய ஒரு பொருளாதாரத்தை வடிவமைச்சு ஒரு இயற்கை சார்ந்த ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு பொருளாதாரத்தை உயர்த்தி அனைவருக்கும் இலவச கல்வி, இலவச மருத்துவம்ங்கிறத கொடுப்போங்கிற உறுதி அளிக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்துக்கு நீங்க வாக்களிக்கணுங்கிறத இந்த காணொலிமா நான் கேட்டுக்கிறேன்.